கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வடக்கு ஒன்டாரியோவின் மனிடோலின் தீவிலே ஒரு கை குழந்தை ஒன்று மரணமடைந்தது. இது தொடர்பாக இருவர் மீது தற்போது இரண்டாம் தர கொலை குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டிருப்பதாக மாகாண காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. ஏறக்குறைய ஒரு வருடங்கள் செய்யப்பட்ட விசாரணையை தொடர்ந்துதான் செகண்ட் டிகிரி மர்டர் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டானது நாற்பது வயதான ஒரு ஆண் மீதும் இருபத்தி ஆறு வயதான ஒரு பெண் மீதும் சுமத்தப்பட்டிருக்கின்றது. கைது செய்யப்பட்ட இருவரும் தற்போது காவலில் வைக்கப்பட்டுள்ளனர் என்றும் இந்த மாத இறுதியிலே நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார்கள் என்றும் காவல்துறை கூறியிருக்கின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதலாம் தேதி பேர்பி டவுன்ஷிப்பில் இருக்கின்ற ஒரு இல்லத்திலிருந்து உயிராபத்தான நிலையில் ஒரு கை குழந்தை இருப்பதாக காவல்துறைக்கு அழைப்பு வந்தது. பின்னர் அந்த குழந்தை மருத்துவமனையில் இறந்ததாக தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பான விசாரணைகளில் தான் ஏறக்குறைய ஒரு வருடத்திற்கு போலீசார் செய்து அதன் பின்னர் இந்த குற்றவாளிகளை அடையாளம் கண்டிருக்கிறார்கள். இந்த வழக்கு குறித்த தகவல்கள் தெரிந்தவர்கள் யாராவது இருந்தால் மாகாண காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு கோரப்பட்டிருக்கிறீர்கள். மனிடோலின் ஓபிபி கிரைம் யூனிட் ஆனது இந்த வழக்கை தொடர்ந்து விசாரித்து வருகிறது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி. ஆறாவது செய்தி, கனடாவின் நியூ ஃபவுண்ட்லேண்ட் மற்றும் லாப்ரடர் மாகாணங்களிலே முதியவர்களை குறிவைத்து நடத்தப்படுகின்ற கிராண்ட் பேரண்ட்ஸ் கேம்ப் சம்பவங்கள் தொடர்பாக பல குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டு வருவதாக ரோயல் நியூ ஃபவுண்ட்லேண்ட் போலீசார் தற்போது பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இந்த மோசடி திட்டத்தின்படி மோசடிக்காரர்கள் முதலில் தங்களை ஒரு மூத்த குடிம முதலில் ஒரு மூத்த குடிமகனை கட்கட் கட் இந்த மோசடி திட்டத்தின்படி மோசடிக்காரர்கள் முதலில் ஒரு மூத்த குடிமகனை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தாங்கள் உதவி தேவைப்படும் ஒரு குடும்ப உறுப்பினர் என்று கூறுவார்கள். அவர்களை நம்ப வைப்பதற்காக பதட்டத்துடன் பேசுவார்கள். அதனைத் தொடர்ந்து ஒரு அதிகாரி என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ளும் மற்றொருவர் ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்கு உடனடியாக பணம் செலுத்துமாறு அழுத்தம் கொடுப்பார். இத்தகைய உயர் அழுத்த தந்திரங்களை பயன்படுத்தி சந்தேகிக்க முடியாத அளவிலே சமூக உறுப்பினர்களை மிரட்டி அவர்கள் மூத்த குடிமக்களிடமிருந்து பணத்தை பறிக்கின்ற மோசடி செயற்பாட்டில் ஒரு கும்பலாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று ஆர்என்சி எனப்படுகின்ற ரோயல் நியூஃபவுண்ட்லேண்ட் கன்ஸ்டேபிளரி தெரிவித்திருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாக உஷாராக இருக்குமாறு தெரிவிக்கப்பட்டிருப்பதோடு ஒருபோதும் நீதித்துறையிலும் ஒருபோதும் போலீசாரிடமிருந்து பணம் கோரப்படாது என்றும் கூறியிருக்கிறார்கள். எனவே இது போன்ற அழைப்பொன்றை பெற்றால் எந்த ஒரு சட்ட அமலாக்க நிறுவனம் அல்லது பொதுத்துறை அதிகாரியும் எந்த ஒரு நீதித்துறை அல்லது விசாரணை செயல்முறைக்காகவும் தொலைபேசி மூலம் பணம் கேட்க மாட்டார்கள் என்பதை நினைவில் கொள்ளுமாறு ஆர்என்சி சமூக ஆர்என்சி சமூகங்களுக்கு அறிவுறுத்துற அறி ஆர்என்சி சமூகங்களுக்கு அறிவுறுத்துகிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு அத்தகைய அழைப்புகள் வந்தால் உடனடியாக அழைப்பை துண்டித்து உங்கள் அன்புக்குரியவரை நேரடியாக தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். மேலும் இந்த மோசடி குறித்து யாருக்கேனும் தகவல் தெரிந்தால் ஆர்என்சியை ஏழு இரண்டு ஒன்பது எட்டு பூஜ்ஜியம் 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 என்கின்ற இலக்கத்தில் அல்லது நியூ ஃபவுண்ட்லேண்ட் கிரைம் ஸ்டாப்பர்ஸ் ஊடாக தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் கூறியிருக்கிறார்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.